தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறைவசனங்கள் ஒன்பது முதல் பதிமூன்று முடிய. அக்காலத்தில் மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை இயேசு கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றிச் சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் பந்தியில் அமர்ந்திருந்த போது வரி தண்டுபவர்கள், பாவிகள் ஆகிய பலர் வந்து இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். இதை கண்ட பரிசேயர் அவருடைய சீடரிடம், உங்கள் போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன், நோய் அற்றவர்க்கு அல்ல, நோயுற்றவர்க்கே மருத்துவர் தேவை. பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நேர்மையாளரை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி நான்காம் வாரம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சனிக்கிழமை. இன்னைக்கு நாம புனித மத்தேயு நற்செய்தியாளர் இருக்கார் இல்லையா, திருத்தூதர், அவருடைய விழா வந்து கொண்டாடுறோம். ஓகேங்களா? ஏன்னா மத்தேயு மத்தேயு வந்து எப்படி இருந்தார்? சுங்கச்சாலையில் உட்காந்து டேக்ஸ் கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த டைமில் ஏசப்பா ஜஸ்ட்டு ஒரு வார்த்தை, என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொன்னோன்னே அவர் பண்ணிட்டார். ஓகேங்களா? நமக்கு தெரியும் நான்கு நற்செய்தி நூல்கள் இருக்குது பைபிளில். அதில் முதல்ல இருக்கிறது யார்? நம்ம மத்தேயு. ஸோ அந்த மத்தேயு எப்படி அழைக்கப்பட்டார்? பின்பற்றி வான்னு ஒரு வார்த்தை சொன்னோடனே கிளம்பி போயிட்டார். பார்த்தீங்களா? இதே தான் ஏசப்பா நம்மளை பார்த்து சொல்கிறாரு, என்னை பின்பற்றி வா வா வான்னு கூப்பிட்டே தான் இருக்கார். டெய்லி கூப்பிட்டுட்டே தான் இருக்கார். நாம் போகிறோமா? ஒன்ஸு ஒரு தடவை கூப்பிட்டோன்னே போயிருந்தா மத்தேயு நற்செய்தியாளர் எவ்வளோ பெரிய ஆள் ஆகிட்டார் பார்த்தீங்களா இல்லையா? அந்த மாதிரி நம்மளையும் கூப்பிட்றாரு. கூப்பிட்டோன்னே போயிருந்தோம்னா இவ்வளோ கஷ்டங்கள் வாழ்க்கையில் பட்டுக்கணுமா? நினச்சி பாருங்கள். தேவையே இல்லை. கரெக்டுங்களா? நம்மளுடைய உடலை பற்றி பயப்பட தேவையில்லை, உள்ளத்தை பற்றி பயப்பட தேவையில்லை, ஆன்மாவை பற்றி பயப்பட தேவையில்லை. ஏன்னா எல்லாமே ஏசப்பா பார்த்துக்குவார். ஏன்னா நாம் அவர் அவரை பின்பற்றி போயிட்டோம், அவர் கூடவே போயிட்டோம், அவ்வளோதான். ஓகேங்களா? இதை விட வேறு என்ன வேணும் சொல்லுங்கள்? அதே மாதிரி தான் ஏசப்பா என்ன சொல்கிறாரு, நான் வந்து பலியை விரும்பலப்பா, இரக்கத்தை தான் விரும்புகிறேன். ஏன்னா நான் உங்க மேலே இரக்கத்தோடு இருக்கேன். ஏன்னா நீ பண்ண பாவத்துக்கெல்லாம் இந்நேரம் நான் இரக்கம் இல்லாதவனாக இருந்திருந்தா நீ பண்ண பாவத்துக்கெல்லாம் எப்பயோ காலி பண்ணியிருப்பார். கரெக்டுங்களா? ஏஸ் கடவுள் வந்து நம்ம இவ்வளோ நாள் உயிரோடு இருக்கோம்னா அவர் இரக்கம் உள்ளவராக இருக்கிறனால மட்டும்தான் நம்மளால் இவ்வளோ நாள் உயிரோடு இருக்க முடியுது. நீங்களே நினச்சி பாருங்கள், நம்ம பண்ண பாவத்துக்கு உண்மையான தண்டனை கொடுத்தா என்ன ஆகும்? இந்த உலகத்தில் யாருமே உயிரோடு இருக்க மாட்டாங்க, குழந்தைங்க மட்டும் தான் இருப்பாங்க. கரெக்டா? ஸோ ஏ கடவுள் எப்படி இரக்கத்தோடு இருக்காரோ அதே தான் அவரும் விரும்புகிறாரு. நீங்களும் இரக்கத்தோடு இருங்கடா அப்படிங்கிறாரு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அவர் பாவிகளாகிய நம்மளை தான் மீட்க வந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ புரிஞ்சுக்கோங்க, அவர் நமக்காக தான் வந்தார், வேற யாருக்கோ வந்தார், வேற யாருக்கோ இது பண்ணாருன்னு நினைக்கவே நினைக்கக்கூடாது. நம்மளை முக்கால்வாசி பேர் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கோம். அவர் எப்பயோ வந்தார், யாருக்கோ அங்கேருந்து இஸ்ராயல் மக்களுக்காக தான் வந்தார், நமக்காக வரல. கடவுள் அப்பையிலேருந்தே இஸ்ராயல் மக்கள் இஸ்ராயல் மக்களே தான் சொல்லிட்டு இருக்காரு, நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நினைக்காதீங்க. நம்மளாம் தான் இஸ்ராயல் மக்கள். ஓகேங்களா? அந்த காலத்தில் அப்படி இருந்தது. இப்போ வந்து நம்ம உலகத்தையே மீட்க வந்தார் ஏசப்பா. வந்தது என்னாச்சு? உலகத்துக்காகவே தன்னுடைய உயிரை கொடுத்தார். ஓகேங்களா? உலகத்தின் பாவத்தையே ஏற்றுக்கொண்டார். ஓகேங்களா? அதனால் ஏசப்பா நமக்காக வந்தார். அவர் இரக்கத்தை விரும்புகிறாரு, நம்மளை தான் தேடி அழைக்க வந்தார். அதாவது பாவிகளாகி நம்மளே தான் அழைக்க வந்தார். ஓகேங்களா? நம்மளையும் பார்த்து என்னை பின்பற்றி வான்னு ஒரு தடவை கூப்பிடுறாரு, போகிறதில்ல. இது வரைக்கும் நீங்கள் பிறந்ததுலேருந்து ஆயிரம் லட்சம் தடவை கூப்பிட்ருப்பாரு, போகிறோமான்னு பாருங்கள். ஓகேங்களா? கடைசி டைமில் போனோம்னா கடைசியாக தான் போய் உட்காரணும். கூப்பிட்டோன்னே கிளம்பிடுங்க. ஓகேங்களா? இயேசுவை நம்ம பின்பற்றி நேர்மையான வாழ்க்கையை வாழ்வோம். தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.